நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தெரிவிக்கும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நம் முதற்கண் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனலில் நாம் பார்க்க போகிற ரெசிபி வித்தியாசமாக செம்ம டேஸ்ட்டாக ஒரு பருப்பு வடை குழம்பு. நார்மலாக நாம் எப்பவும் வைக்கிறது தான், ஆனால் இது வந்து எங்கள் அம்மா சொல்லி கொடுத்த மாதிரி பாரம்பரிய முறைப்படி இந்த குழம்பு நான் இன்றைக்கி வச்சுருக்கேன். இதோட டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இந்த குழம்பு எப்படி வைக்கலான்னு வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போவோம்.
பருப்பு வடை குழம்பு செய்யறதுக்கு நான் நூற்றி இருபத்தஞ்சி கிராம் துவரம்பருப்பு எடுத்திருக்கேன், ஐம்பது கிராம் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். அதை ரெண்டையும் ஒன்றா ஊற வச்சுருக்கேன். கூடவே ஒரு ஐம்பது கிராம் கருப்பு கவனி அரிசி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். மூணையும் ஒன்றா சேர்த்து ஊற வச்சுட்டேன். இது ஒரு மணி நேரத்துக்கு ஊறட்டும். குழம்பு வைக்கிறதுக்கு நான் இருபத்தஞ்சி கிராம் புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன். இது ஊறட்டும். ஊற வச்ச துவரம்பருப்பு, கடலப்பருப்பு, சிகப்பரிசி எல்லாத்தையும் இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டு வந்துடலாம். கூடவே இதில் நாலு ஸ்பூன் துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். நான் பருப்பை இந்த மாதிரி அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ இதில் வரிசையாக நாம் என்ன சேர்க்கணும்னு பார்த்துடலாம். கால் ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் உப்பு, பத்து பல் பொடிசாக நறுக்கின பூண்டு, ஒரு கட்டை விரல் அகலம் இஞ்சி, அதையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கருவேப்பிலை கொத்து, ஒரு பெரிய வெங்காயம், அதை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். எல்லாத்தையும் நல்லா கலந்து உருண்டைகளாக அல்லது வடையாக தட்டி எடுத்துக்கிட்டு வந்துடுவோம். பருப்பு வடைகள் ரெடி ஆயிடுச்சு. எல்லாத்தையும் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்குவோம். மீடியம் ஃப்ளேமில் இந்த எண்ணெயில் வடைகள்லாம் நல்லா பொரியட்டும். ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் எல்லாத்தையும் திருப்பி போட்டுக்குவோம். இன்னொரு நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வேகட்டும். வடைகள்லாம் நல்லா பொன் நிறமாக பொரிஞ்சிருச்சு. இப்போ இதை நம்ம வேறு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம்.
வடைகள்லாம் ரெடி ஆயிடுச்சு. இனிமேல் குழம்பு வைக்க ஆரம்பிச்சிடலாம். நான் வடை பொரிச்ச எண்ணெயிலேயே ஒரு எழுபத்தஞ்சு மில்லி எண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். அதே எண்ணெயும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் அரை ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு பத்து மிளகு எடுத்திருக்கேன். இதை தாளிச்சுக்குவோம். வெந்தயம் நல்லா வெடிக்குது. இப்போ கூடவே ஒரு பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்குவோம். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்குவோம். வெங்காயம் நல்லா வதங்கினோன்னா மூணு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன் தக்காளி பழத்தை உள்ளே சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வதக்கிக்குவோம். தக்காளி பழம் வதங்கும் போது குழம்புக்கு ஒன்றரை ஸ்பூன் உப்பு எடுத்து வச்சுருக்கேன், அதை உள்ளே சேர்த்துக்குவோம். உள்ளே சேர்த்துட்டு அதையும் வதக்கிக்கலாம். தக்காளி பழம் இந்த அளவுக்கு வதங்கின உடனே அஞ்சு ஸ்பூன் மல்லித்தூள், ரெண்டு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் அதை உள்ளே சேர்த்துக்குவோம். உள்ளே சேர்த்துட்டு இதை சிம்மில் வச்சு வதக்கிக்குவோம். தூள் வகையெல்லாம் வதங்கிடுச்சு. இப்போது புளிக்கரைசலை சேர்த்துக்குவோம். இதை சேர்த்ததுக்கு பிறகு நல்லா கலந்து விட்டுக்குவோம். குழம்பு மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போய் நல்லா கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் நாலு ஸ்பூன் தேங்காய், அரை ஸ்பூன் சோம்பு, ரெண்டு சின்ன வெங்காயம் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன், அதை உள்ளே சேர்த்துக்குவோம். தேங்காய் ஊற்றி பத்து செகண்ட்ஸ் ஆகிடுச்சு. குழம்பு ஹை ஃப்ளேமில் இந்த மாதிரி நல்லா கொதிக்குது. இப்போது பொரிச்சு வச்சுருக்க வடையை உள்ளே சேர்த்துருவோம். உள்ளே சேர்த்துட்டு கரெக்டாக ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சா போதும். நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். சூப்பராக வித்தியாசமான டேஸ்ட்டில் ஒரு பருப்பு வடை குழம்பு ரெடி. பாருங்கள் குழம்பு எப்படி இருக்குன்னு பார்க்கும்போதே வாய் ஊறுதில்ல. சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட இந்த பருப்பு வடை குழம்பு அருமையாகவும் அட்டகாசமாகவும் ரெடி ஆயிடுச்சு. மீண்டும் நாம் ஒரு ருசியான வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் பாய்.